வணக்கம் நண்பர்களே. சென்ற வீடியோவில் உடற்பயிற்சிக்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கும் செக்ஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா, அந்த உடற்பயிற்சி எவ்வாறு தாம்பத்திய வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்துகிறது என்பதை குறித்த ஒரு விரிவான வீடியோ வெளியிட்டிருந்தேன். பார்க்காதவங்க முந்தைய வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதான் என்னோடய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை பண்ணுங்கள். சரி, இப்போ சென்ற வீடியோவில் எல்லாம் விவரமாக பேசியிருக்கேன். இப்போது செக்ஸ் ஒரு எக்ஸசைஸ் என்று சொல்வது அறிவியல் பூர்வமானதா? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க செக்ஸில் ஈடுபடுறது ஒரு எக்சர்சைஸ் அப்படின்னு. செக்ஸில் ஈடுபடும் போது என்னென்ன மாற்றங்கள் நமக்குள் நிகழ்கிறது, அது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா, அதை குறித்து ஒரு சுருக்கமான வீடியோ தான். ஏன்னா இது சொல்லி தெரிவதில்லை மன்மதக்கலைன்னு தமிழில் ஒரு பழமொழி உண்டு. இதை போய் யாரும் சொல்லி கொடுத்தெல்லாம் இது பண்ணுறதில்ல. அது இயற்கையினுடைய இயற்கையான உணர்வு வெளிப்பாடு, அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் நடக்கிற ஒரு உடல் ரீதியான விஷயம். சரி, செக்ஸில் ஈடுபடும் போது மூளையில் டொபோமைன், ஆக்சிடோசின் அப்படிங்கிற நல்ல ஹார்மோன்கள் உண்டாக்கி மன மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த ரெண்டு ஹார்மோன்ஸும் நல்ல மனநிலையை நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. நல்ல தாம்பத்திய உறவானது 200 கலோரி எரிக்கும் என்று ஆராய்ச்சி ஆய்வுகள் சொல்லுது. எப்படி செக்ஸில் ஈடுபடும் போது எத்தனை கலோரி செலவாகுனா 200 கலோரிகள் செலவாகிறது. எனவே செக்ஸ் நல்ல பயிற்சி என்பது அறிவியல் பூர்வமானது தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த இனிய தாம்பத்தியத்திற்கான ஒரு வாழ்க்கை ஆலோசனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் உடலை நன்றாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உறவுகளில் அனுசரணையும் ஒருவரை அப்படியே ஏற்றுக்கொள்கிற தன்மையும் முக்கியம். அவங்களை அப்படியே ஏற்றுக்கணும். We imagine something and what we really got it அப்படிது different. இதை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். உண்மையிலேயே நாம் கற்பனைகளில் ஏற்படுத்தியிருக்கிற அந்த ஒரு உருவங்களும் அந்த ஒரு கற்பனை ஓட்டங்களும் நிஜ வாழ்க்கையும் வேறு வேறாக இருந்தால் உள்ளபடியே உள்ளதை உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளில் அனுசரையும் ஒருவரை அப்படியே ஏற்றுக்கொள்ள தன்மைங்கிறது அதுதான். அப்படியே ஏற்றுக்கணும். அவங்க எப்படி இருக்காங்களோ that's our partner, life partner. Sex வாழ்க்கை சீராக இருக்கிற தம்பதியரிடம் உறவு முறையும் அந்யோன்யமாக இருக்கும். இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம், செக்ஸ் வாழ்க்கை சீராக இருக்கும், உறவு முறை அந்யோன்யமாகவே இருக்கும். அதனால் செக்ஸ் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தம்பதியினரின் மனப்பிணக்குகளை தீர்த்து சமாதானப்படுத்துகிற மாயாஜாலம் செக்ஸ் தான் ஏற்படுத்தும். தம்பதிகளுக்குள்ள நிறைய மனப்பிணக்குகள், அது பல்வேறு கருத்து வேறுபாடுகள். They are born and brought out in some different locations, different culture, different social values எல்லாமே இருக்கும். சமூகம், அவர்கள் எந்த சமூக பின்புலத்தில் வளர்ந்தார்கள் என்பது. நான் சொல்வது ஒரே சாதி ரீதியாக நீங்கள் திருமணம் பண்ணியிருந்தாலும் the locations different, culture மாறும். இதெல்லாம் இருந்தால் கூட இந்த மனப்பிணக்குகள் இதனால் ஏற்பட்டாலும் செக்ஸ் அதை தீர்த்து வைக்கும். இதற்கு இந்த மாயாஜாலத்தை ஏற்படுத்தும்னே சொல்கிறாங்க.
எல்லாம் மருத்துவர்கள் சொல்கிறது தான். அதிகரிக்கும் விவாகரத்துடைய பின்னாலும் செக்ஸ் முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஏன் அதிகமான விவாகரத்து வழக்குகள் வருகிறது என்றால் அதில் செக்ஸ் ஒரு முக்கியமான காரணம் என்று அழைக்கப்படுகிறது. தினமும் ஆப்பிள் சாப்பிட்டால் மருத்துவரிடம் போக வேண்டியதில்லை என்று சொல்வார்கள். நல்ல செக்ஸ் வாழ்க்கை இருந்தாலும் நீங்கள் மருத்துவர்கிட்ட போக வேண்டியதில்லை, வழக்கறிஞரிடமும் போக வேண்டியதில்லை. இந்த ரெண்டுட்டுமே அட்வொகேட் அண்ட் டாக்டர் ரெண்டு பேரும் தான் இந்த உறவு பிணக்குகள் இதெல்லாம் டாக்டர்கிட்ட நோய்க்கு போகிறது, நோயே உங்களுக்கு வராதுங்கிறாங்க. இதை மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இது பொதுவான ஒரு விஷயம்தான். இதை நாம் நமது வாழ்க்கையில் எப்படி கடைபிடிப்பது, என்ன வகையான வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம், நம்முடைய வாழ்க்கை முறை என்ன என்பதை பொறுத்து இவைகள் முன்னப்பின்ன இருக்கலாம். ஆனால் இது பொதுவான மருத்துவ குணங்கள். ஸோ தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.